வணக்கம். இன்றைக்கி சேலம் மாவட்டம் மேச்சேரிக்கு இன்ஸ்டாலேஷனுக்கு வந்திருக்கோம். போர் ஆழம் தொள்ளாயிரம் அடி, அறுநூற்றி பத்து அடியில் வந்து மோட்டார் நிப்பாட்டியிருக்கோம். மூவாயிரம் what BLDC மோட்டார், ஒன்னே கால் டெலிவரி. நம்ம வந்து மோட்டார் ப்ளஸ் வந்து பேனலு இது மட்டும் தான் கொண்டு வந்திருக்கோம். இந்த சில்லற ஐட்டங்கள் என்னவோ அது தேவையான கொண்டு வந்திருக்கோம். ஏன்னா ஆல்ரெடி அவங்க பைப்பு, ஒயரு, கயிறு, ஸ்ட்ரக்சர் எல்லாமே வச்சுருந்தாங்க. அதுலேயே வந்து ஃபிட் பண்ணிடுவோம். நேற்று ஃபிட் பண்ண சைட்லேருந்து ஒரு இருபது கிலோமீட்டர் தள்ளி இது. போரில் வந்து ஈல்டு நல்லா வருது, மேலேயே நூற்றி இருபது நூற்றி முப்பதில். ஆனால் வேறு இடத்துல பாயிண்ட்டு கிராஸ் ஆகுது. இவங்களே பாயிண்ட் செக் பண்ணுறாங்க. இவங்க பார்த்த பாயிண்ட்டு ஒரு பக்கத்து வயலுக்கு வேறு அவங்களுக்கு கிராஸ் ஆகி போய்கிட்டு இருக்கு. தண்ணி வந்து பார்த்திங்கன்னா ஒரே லெவல் ஊற்றிட்டு இருக்கு. ஒரு ஒரு மணி நேரமாக ஓடிக்கிட்டு இருக்கு. ஒன்னே கால் டெலிவரி. ஒரு ஒரு அடி டிஸ்டன்ஸில் போய் தண்ணி விழுந்துக்கிட்டு இருக்கு. ப்ரெஷர் மீடியமானது. ஏன்னா போரில் அந்த நூற்றி அறுபது இரநூறு அடியில் மட்டம் மெயின்டைன் ஆனாலும் மோட்டர் ஆன் பண்ணோடனே ஒரு முந்நூற்றம்பது டு நானூறு அடி ரேஞ்சுக்கு போய் மட்டம் நின்றுது. அது கீழே குறையிறதில்ல தண்ணி. ஈல்டு இந்த அளவுக்கு வந்துட்டுருக்கு. ஆறு பேனல் போட்டிருக்கோம், எட்டு பேனல் கொடுக்கலாம், ஆறே போதும் அப்படின்ட்டாங்க. ப்ளஸ் இது இல்லாமல் கிணறுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா சேஞ்ச் ஓவர் பண்ணி பண்ணி தரோம். அது ஆயிரத்தி ஐநூறு what BLDC. பின்னாடி கிணறு இருக்குது, ஒரு ஐம்பது அடி ஆழ கிணறு. அது வந்து ரெண்டே கால் டெலிவரி போட்டிருக்கோம். அது இன்னும் ஃபிட் பண்ணல, ஒவ்வொரு ஒர்க்காக போயிட்டுருக்கு. காலையிலே வந்துட்டு டெஸ்டிங் எதுவும் ஓட்டல. பேனல் வந்து செட்டு மேலே போடுறதுனால ஃபிட் பண்ணிட்டோம் ஃபஸ்ட்டு. எல்லாம் கம்ப்ளீட் பண்ணிவிட்டு தண்ணி எப்படி வருதுன்னு சொல்லிட்டு பார்ப்போம். பேனல் அறுநூற்றி முப்பத்தெட்டு வாட்டில் ஆறு பேனல் சீரியல் பண்ணியிருக்கோம். சீரியல் நாலு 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 சீரியல். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா சேஞ்ச் ஓவர் போயிட்டு திரும்ப ரெண்டு சீரியல் வரும். ஏன்னா கிணறு மோட்ரு கிணறு இங்கே இருக்குது. நம்ம காலையில் வந்தோடனே எட்டு மணிக்கெலாம் பேனல் ஃபிட் பண்ணிட்டோம். வெயில் கம்மியாக இருக்கும்போதே பண்ணிடலாம், வெயில் அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் போர் மோட்டார் எரெக்ஷன் பண்ணும்போது ஒயர் பூரா டேமேஜ், பைப் டேமேஜ். நம்ம மோட்டார் எரெக்ஷனே மூணு மணி நேரத்துக்கு மேலே ஆயிடுச்சு. அந்த போர் பார்த்திங்கன்னா முன்னாடி வீட்டுக்கு முன்னாடி வண்டிக்கு முன்னாடி இருக்குது. கிணத்து மோட்டார் இங்கே இருக்குது. இன்னொரு போர் பார்த்திங்கன்னா வயல் அங்கே வச்சுருக்காங்க. அந்த போர் வந்து சிங்கிள் பேஸ் கரண்ட்டில் ஓடிக்கிட்டு இருக்குது. அது பின்னாடி பார்த்துக்கலாம் அப்படின்ட்டாங்க. இந்த ரூமுக்கு மேலே செட்டு மேலே போட்டிருக்கோம் நம்ம ஆறு பேனலும். கீழே வந்து பார்த்திங்கன்னா கண்ட்ரோலருக்கு வந்து பாக்ஸ் எதுவும் வேண்டாம் அப்படின்ட்டாங்க. பட்ஜெட் எவ்வளோ கம்மி பண்ண முடியும் அந்தளவுக்கு இருக்கிற மெட்டீரியல் வச்சு பண்ண சொல்லிட்டாங்க. ஸ்ட்ரக்சரும் பார்த்திங்கன்னா இவங்க ஜிஐ பைப் கொடுக்கல, எம்எஸ் பைப் தான் கொடுத்துருக்காங்க. மெயின் லைன் மட்டும் ரெண்டு போட்டு பண்ணி கொடுத்தாச்சு. ஆனால் ஹெவியாக தான் பண்ணியிருக்கோம், அந்த தொந்தரவும் கிடையாது. கீழே போயிட்டு மோட்டார் ஆன் பண்ணிட்டு தண்ணி எப்படி வருதுன்னு சொல்லிட்டு பார்ப்போம். ஒர்க் கம்ப்ளீட் ஆகிடுச்சு. இது வந்து போர்வெல் மோட்டாருக்கான எம்பிபிடி கண்ட்ரோலரு. இது வந்து கிணத்துக்கானது. சேஞ்ச் ஓவரும் அவங்களே ப்ரொவைட் பண்ணிட்டாங்க. ஆல்ரெடி ரெண்டு போர் ஓடிட்டு இருந்து சேஞ்ச் ஓவரில் மேலே இருந்துச்சுன்னா கிணறு மோட்டார் நாலு பேனலில் ரன் ஆகும். கீழே இருந்துச்சு அப்படின்னா ஆறு பேனலில் போர் மோட்டார் ரன் ஆகும். இப்போது மேலே சேஞ்ச் ஓவர் தூக்கி விட்டோம் அப்படின்னா கிணறு மோட்டார் இங்கே ஆன் பண்ணால் இதில் நம்ம தண்ணி வருதான்றதை பார்த்துக்கலாம். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா போர்வெல் மோட்டார் வந்து சோலார் ப்ளஸ் கரண்ட் ரெண்டுத்துலேயும் ரன் ஆகிற மாதிரி ஹைப்ரிட் மோட்டார் இது. இப்போது சேஞ்ச் ஓவர் கீழே இருக்குது. போர்வெல் மோட்டாரோட சோலார் ஆனில் இருக்குது. எட்டு புள்ளி ஆறு ஆம்ஸில் மோட்டார் ரன் ஆகிக்கிட்டு இருக்குது. வாட்ஸ் வந்து ரெண்டாயிரத்தி இரநூறு, வோல்டேஜ் இரநூத்தி ஐம்பத்தி ஏழு ஐம்பத்தெட்டு அறுபது அந்த ரேஞ்ச் வரையும் போகுது. ஆர்பிஎம் மூணாயிரத்தி இரநூத்தி ஐம்பது அந்த ரேஞ்சு போயிட்டுருக்கு. ஒன்னே கால் டெலிவரி போட்டிருக்காங்க. மோட்டார் ரன்னிங்கில் தான் இருக்குது. ரெண்டு மாறி வர மாதிரி பண்ணி கொடுத்துருக்கோம். சேஞ்ச் ஓவர் எல்லாமே அவங்களே ப்ரொவைட் பண்ணிட்டாங்க. பாக்ஸும் வேண்டான்ட்டாங்க ரூம்குள்ளன்றதுனால. அதனால தனித்தனியாக செப்பரேட்டாக அப்படி லென்த்தாக வச்சு விட்டு சொல்லிட்டாங்க. வச்சு கொடுத்தாச்சு.
தண்ணி எப்படி வருதுன்னு சொல்லிட்டு போயிட்டு பார்ப்போம். கிணறு மோட்டர் ஆன் பண்ணி விட்டுட்டு இப்போ போர் மோட்டர் ஓடிட்டுருக்கு. கிணறு மோட்டர் எப்படி வருதுன்னு சொல்லிட்டு பார்ப்போம். ஒர்க் கம்ப்ளீட் ஆகிடுச்சு. கிணறால ஐம்பது அடி, நாற்பத்தஞ்சு அடியில் தான் தண்ணியே இருக்குது. ஒரு மூணு அடி தூரத்தில் இருந்துட்டு ஆயிரத்தி ஐநூறு what BLDC motor. கிணறு தூர் வாரி இருக்காங்க. ஒரு அஞ்சு அடி தான் தண்ணி இருக்குது கீழே. தூர் வாரி இப்போ தான் போன வாரம் கொட்டியிருக்காங்க. ஒரு ரெண்டு மாதமாக கேட்டுட்டு இருந்தார். இன்றைக்கி தான் ஃபிட் பண்ணியிருக்கோம். மொத்த செட்டப்புமே அவர் கொடுத்துருக்காரு. நம்ம பேனல் மோட்டார்ஸ் சில்லற ஐட்டம் மட்டும் தான் கொண்டு வந்திருக்கோம். பைப்பு, வயர், கயிறு எல்லாமே அவரே கொடுத்துட்டாரு. நல்ல ப்ரெஷரில் வந்துட்டுருக்கு தண்ணி. கிணறுல ஈல்டு கிடையாது. அந்த போரில் நம்ம எடுத்து விட்ட மூவாயிரம் வாட் மோட்டாரோட தண்ணியை கொண்டு வந்து இதை விட்டு ஸ்டோரேஜ் பண்ணி ரெண்டு ஏக்கர் பாசனம் பண்ணுறதா பிளான் பண்ணியிருக்காங்க. தண்ணியோட ப்ரெஷர் நல்லாவே வந்துட்டுருக்கு. ஓகே, நன்றி. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். இதுக்கான ரேட் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். ஆறு பேனலு, ரெண்டு கிணறு போரில் மோட்டாரு, லேபர், டிரான்ஸ்போர்ட் ப்ளஸ் சில்லற ஐட்டம் மட்டும்தான். மற்றது எல்லாமே அவரே ப்ரொவைட் பண்ணதுனால அமௌண்ட்டு கம்மியாக வரும். ஓகே, பாய். அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.